வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழ் இலக்கண பகுதியில் விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர், இருமடி ஆகுபெயர், மும்மடி ஆகுபெயர் இந்த ஆகுபெயர்களை பற்றி முழு டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். சமீபத்தில் கூட குரூப் டூ ஏ மெயின்ஸ் எக்ஸாமில் இந்த ஆகுபெயர்களை பற்றி கேட்டு எக்ஸாமினர்ஸை வந்து ஆட வச்சுட்டாங்க. சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல விட்ட ஆகுபெயரை பற்றி பார்த்துருவோம். விட்ட ஆகுபெயர் இதற்கான வரையறை பார்ப்போம். ஆகுபெயரில் தருகின்ற இரு பொருள்களையும் பிரிக்க முடிந்தால் அது விட்ட ஆகுபெயராகும். அதாவது நண்பர்களே, ஒரு ஆகுபெயர் வந்து இரு பொருள்களை வந்து தரும், நமக்கு தெரியும். உதாரணத்திற்கு ஊர் திரண்டது அப்படிங்கிறது வந்து ஊர் அப்படிங்கிறது கிராமத்தையும் குறிக்கும், அதே நேரத்தில் வந்து மக்களையும் குறிக்கும். அந்த மாதிரி ஆகுபெயரில் தருகின்ற இரு பொருட்களையும் அந்த இரு பொருள்களையும் பிரிக்க முடிந்தால் அது வந்து விட்ட ஆகுபெயர். எடுத்துக்காட்டு பார்த்துருவோம். ஊர் திரண்டது, தஞ்சாவூர் வந்தது, காஞ்சியை உடுத்தாள். இங்கே ஊர் திரண்டது அப்படிங்கிறது வந்து நண்பர்களே இடவாகு பெயர், தஞ்சாவூர் வந்ததும் இடவாகு பெயர், காஞ்சியை உடுத்தாள் அப்படிங்கிறதும் இடவாகு பெயர் தான். இங்கே வந்து ஊர் தஞ்சாவூர் என்பது வந்து மக்களுக்கு ஆகி வந்தது, ஆனால் காஞ்சி அப்படிங்கிறது வந்து புடவைக்கு ஆகி வந்தது. சரிங்களா? இப்போ இப்போ விளக்கத்தை பாருங்கள். ஊர் என்பது ஊரை குறிக்காமல் மக்களை குறிக்கும். ஊரையும் மக்களையும் நாம் தனித்தனியாக பிரிக்க முடியும். எப்படின்னா மக்கள் வந்து ஊரை விட்டு வெளியேறி வெளியூரில் தங்க முடியும், அதாவது சிட்டிக்கு போக முடியும், சிட்டியில் இருக்கிறவங்க கிராமத்துக்கு வர முடியும். இவ்வாறு பிரிக்க முடிந்த பொருட்களை விட்ட ஆகுபெயர் என்பார். அதாவது பிரிக்க முடிந்த அந்த ஆகுபெயர் வந்து விட்ட ஆகுபெயர் அப்படிம்பாங்க. நண்பர்களே, எக்ஸாமில் வந்து ஒரு ஊரின் பெயரை கொடுத்து இது என்ன ஆகுபெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷனில் வந்து விட்ட ஆகுபெயர் இருந்தால் நீங்கள் வந்து விட்ட ஆகுபெயர் வந்து சூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா விட்ட ஆகுபெயர் வந்து பெரும்பாலும் ஊரை குறித்து தான் வரும். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஊரில் இருந்தோம்னா அந்த ஊரை விட்டு நம்ம வேறு ஊருக்கு போக முடியும். அதனால் ஊரையும் மக்களையும் வந்து நம்ம பிரிக்க முடியும். அதனால் ஊர் அப்படிங்கிற வார்த்தை வந்து கேள்வியில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வந்து விட்ட ஆகுபெயர்னு சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நண்பர்களே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இப்போ ரெண்டாவது விடாத ஆகுபெயரை பற்றி பார்த்துருவோம். இதற்கான வரையறையை பார்ப்போம். ஆகுபெயரில் தருகின்ற இரு பொருட்களையும் பிரிக்க முடியாவிட்டால் அது வந்து விடாத ஆகுபெயர். நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஆகுபெயர் வந்து இரு பொருளை தரும். அந்த இரு பொருளையும் ஒன்றைக்கொன்று பிரிக்க முடியாவிட்டால் அது வந்து விடாத ஆகுபெயர் நண்பர்களே. இப்போ எடுத்துக்காட்டு பார்ப்போம். புலி தின்றான் கருப்பு வந்தது. இப்போ புலி தின்றான் கருப்பு வந்தது, இந்த மேற்கண்ட இரண்டும் வந்து பண்பாகு பெயராகும். அதாவது புலி அப்படிங்கிறது புளிப்பு சுவையை குறிக்கும் ஒரு பண்பு பெயர். அதாவது சுவை என்பது ஒரு பண்பு பெயர், கருப்பு என்பது நிற பண்பு பெயர். சரிங்களா? இப்போ புலி என்பது புளிப்பு சுவையை குறிக்கும். அந்த புளிப்பு சுவை வந்து புளியும் பழத்திற்கு ஆகி வந்தது, அதனால் வந்து இது பண்பாகு பெயர். அதே மாதிரி தான் கருப்பு வந்தது பாருங்கள். கருப்பு அப்படிங்கிறது நிறத்தை குறிக்கும். ஆனால் அந்த நிறம் வந்து ஆட்டிற்கோ அல்லது மாட்டிற்கோ ஆகி வந்திருக்கிறது. இப்போ அதுவும் பண்பாகு பெயர். இப்போ பார்த்தீங்கன்னா புளியம் பழத்தையும் அந்த புளிப்பு சுவையையும் பிரிக்க முடியாது. சரிங்களா?
ரெண்டையும் நம்ம தனித்தனியாக பிரிக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஒரு கருப்பு ஆடு இருக்குது. அந்த கருப்பு ஆட்டில் ஆட்டிலிருந்து நம்ம வந்து கருப்பு பிரிக்க முடியுமா? முடியாதல்ல. அதனால தான் வந்து இந்த இரண்டும் வந்து விடாத ஆகுபெயர் எனப்படுகிறது. இந்த மாதிரி ஆகுபெயர் தருகின்ற இரு பொருட்களையும் பிரிக்க முடியாவிட்டால் அது வந்து விடாத ஆகுபெயர். ஏன்னா ஒன்றை விட்டு ஒன்று வந்து விடாது. அதனால தான் இது வந்து விடாத ஆகுபெயர் என பெயர் பெற்றது. இப்போ விடாத ஆகுபெயர் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்ததுக்கு போவோம். அடுத்தது இருமடி ஆகுபெயர் அப்படின்னு என்னென்னு பார்த்துருவோம். இருமடி ஆகுபெயருக்கான டெஃபினேஷனை பாருங்கள். ஒரே சொற்றொடரில் இரண்டு ஆகுபெயர்கள் வந்தால் அது இருமடி ஆகுபெயர்கள் எனப்படும். இந்த டெஃபினேஷன் வந்து நானே கொடுத்தது நண்பர்களே, எந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்படவில்லை. அதாவது ஒரே சொற்றொடரில் ஒரு சொற்றொடர் இருக்குது, அதில் வந்து இரண்டு ஆகுபெயர்கள் வந்து அடுக்கி வந்தால் அது வந்து இருமடி ஆகுபெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்கள், புலி நட்டான், இந்த எடுத்துக்காட்டை வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து தாமரை கன்னம், இந்த இரண்டு எடுத்துக்காட்டையும் சொல்லலாம். T N P S C group two A mains தேர்வு நண்பர்களே, தமிழ் தாளில் புலி நட்டான் என்ன ஆகுபெயர்னு கேட்டிருந்தாங்க. இதற்கான ஆகுபெயர் வந்து பெரும்பாலான யூடியூப் சேனல் வந்து இருமடி ஆகுபெயர்னு கொடுத்துருந்தாங்க ஆன்சராக. ஆனால் யாருமே வந்து அதற்கான விளக்கத்தை வந்து தரல, வெறும் ஆன்சர் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம விளக்கத்தை பார்ப்போம். புளிப்பு சுவை நண்பர்களே, அதாவது புலி நட்டான் அப்படின்னீங்கன்னா புளிங்கிறது வந்து செடியை குறிக்காது நண்பர்களே, அதே நேரத்தில் புளியம் பழத்தையும் குறிக்காது. புளிங்கிறது பொதுவாக வந்து பண்பை குறிக்கும், அதாவது புளிப்பு சுவையைத்தான் குறிக்கும். பாருங்கள், அந்த புளிப்பு சுவை வந்து பண்பாகு பெயர், பண்பாகு பெயராக புளியஞ்செடிக்கு ஆகி வந்தது அல்லது புளியம் பழத்திற்கு ஆகி வந்தது. அந்த புளியம்பழம் வந்து சினையாக பெயராக, சரிங்களா? அந்த புளியம்பழம் வந்து அந்த புளிய மரத்தில் ஒரு கிளை, அதாவது ஒரு உறுப்பு, அதனால் சினையாக பெயராக அந்த புளிய மரத்திற்கோ அல்லது புளியங்கன்றிற்கோ ஆகி வந்தது. புளியங்கன்று அல்லது புளிய மரம் என்பது வந்து முதலாகு பெயர் அல்லது பொருளாகு பெயர் எனப்படும். சரிங்களா? இப்போ அந்த புளி என்ற வார்த்தை வந்து புளிய மரத்திற்காகி அந்த புளியம்பழம் வந்து புளியங்கன்றிற்கு ஆகி வந்திருக்கிறது. அப்போ வந்து இரண்டு ஆகு பெயர்கள் வந்து வந்திருக்கிறது, பண்பாகு பெயரும் சினையாகு பெயரும். அந்த இரண்டு ஆகு பெயர் வந்திருக்கிறதுனால தான் இது வந்து இருமடி ஆகு பெயர் எனப்படும். அதாவது இரண்டு ஆகு பெயர்கள் வந்து மடித்து, அதாவது அடுத்து அடுத்தாக வந்திருக்கிறது, அதனால் வந்து இது இருமடி ஆகு பெயர். இப்போ அடுத்தது பாருங்கள், தாமரை கன்னம். தாமரை என்னும் கொடி பூவை குறித்து பொருளாகு, அதாவது முதலாக பெயரானது. தாமரை அப்படிங்கிறது நண்பர்களே பூவின் பெயர் இல்லை, தாமரை அப்படிங்கிறது செடி அல்லது கொடியின் பெயர். சரிங்களா? ஆனால் தாமரை கன்னம் அப்படிங்கிற சொற்றொடர் மூலம் இது வந்து தாமரை பூவை குறித்தது. அந்த தாமரை பூவை குறிக்கிறதுனால அது வந்து பொருளாகு அல்லது முதலாக பெயரானது. சரிங்களா? தாமரை அப்படிங்கிறது முதல் தானே, பொருளானது முதலானது, அதனால் வந்து முதலாக பெயரானது. இப்போ அடுத்தது பாருங்கள், தாமரை கன்னம் அப்படின்னா தாமரை பூ போன்ற கன்னம் அப்படின்னு சொல்லலாமா? தாமரை அப்படிங்கிறது வந்து நண்பர்களே கொடி, ஆனால் தாமரை பூ அப்படிங்கிறது வந்து ஒரு சினை, அதாவது ஒரு உறுப்பு.
அந்த தாமரை பூ என்னும் உறுப்பு வந்து பெண்ணின் கன்னங்களுக்கு ஆகி வந்திருப்பதால், அதாவது தாமரை பூ போன்ற அந்த செந்நிறம், தாமரை பூ வந்து பிங்க் கலர் அல்லது செந்நிறமாக இருக்கும் நமக்கு தெரியும். பெண்ணின் செந்நிற கன்னங்களுக்கு ஆகி வந்ததால் அது வந்து சினையாக பெயரானது. சரிங்களா நண்பர்களே? இப்போ தாமரை கன்னம் அப்படிங்கிற சொற்றொடரில் வந்து இரண்டு ஆகு பெயர்கள் வந்து இருக்கிறது. பொருளாகு பெயரும் சினையாகு பெயரும். இந்த மாதிரி இரண்டு ஆகு பெயர்கள் வந்து அடுத்தடுத்து மடித்து, அதாவது மடிப்புன்னு என்ன, ஒரு படிக்கட்டை வந்து மடிப்புன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து வந்ததால் இது வந்து இருமடி ஆகு பெயர் அப்படின்னு ஆனது. சரிங்களா? அடுத்தது மும்மடி ஆகு பெயரை பார்த்துருவோம். இதற்கான வரையறை பாருங்கள். ஒரே சொற்றொடரில் மூன்று ஆகு பெயர்கள் அடுக்கி வந்தால், அதாவது மடித்து வந்தால் அது வந்து மும்மடி ஆகுபெயர் எனப்படும். சரிங்களா? அதாவது அந்த ஒரே ஒரு எடுத்துக்காட்டில் வந்து மூன்று ஆகுபெயர்கள் வந்து வந்திருக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள். கார் அறுத்தான் மேகம் சிரித்தது. ரெண்டு எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். இப்போ இந்த மேகம் சிரித்தது அப்படிங்கிற எடுத்துக்காட்டை பாருங்கள். ஒரு கவிஞர் வந்து ஒரு பெண்ணை பார்த்து மேகம் சிரித்தது அப்படிங்கிறாரு. அந்த பெண்ணை பார்த்து தான் சொல்கிறாரு. இப்போ விளக்கத்தை பாருங்கள். மேகம் என்பது பொருளாகு பெயராய் அதன் கருமை நிறத்திற்கு ஆகியது. சரிங்களா? மேகம் என்பது பொருளாகு பெயராய் அதன் கருமை நிறத்திற்கு ஆகியது. கருமை என்பது பண்பாகு பெயராய் பெண்ணின் கூந்தலை குறித்தது. அதாவது நண்பர்களே, பெண்ணின் கூந்தல் வந்து கருமையாக அடர்த்தியாக நீளமாக வளர்ந்ததால் தான் அந்த கூந்தலை உருவகப்படுத்தி அந்த பெண்ணை வந்து பெண் சிரித்ததால் அந்த பெண்ணை பார்த்து மேகம் சிரித்தது அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம். மேகம் வந்து கருமையை குறித்தது. அந்த கருமை வந்து பண்பாகு பெயராய் பெண்ணின் கூந்தலை குறித்தது. சரிங்களா? கருமை வந்து நிறப்பண்பானதால் அது வந்து பண்பாகு பெயர். இப்போ அடுத்தது பாருங்க, அந்த கூந்தல் வந்து சினையாகு பெயராய் பெண்ணை குறித்தது. கூந்தல் அப்படிங்கிறது நம்ம உடலில் வந்து ஒரு உறுப்பு, அதாவது சினை அப்படிங்களா. அந்த சினை வந்து அந்த பெண்ணை குறித்தது. சரிங்களா? ஒட்டு மொத்தத்தில் கூந்தல் வந்து கருமையை குறித்தது, கருமை வந்து மேகத்தை குறித்தது, அந்த மேகம் வந்து பெண்ணை குறித்து அந்த பெண் வந்து சிரித்ததாக கவிஞர் வந்து எழுதுவதாக இந்த எடுத்துக்காட்டு வந்து உள்ளது. இப்போது அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்கள். கார் அறுத்தான். கார் அப்படின்னா நண்பர்களே மழைக்காலம் என்றார் என்று பொருள். கார் அறுத்தான் அப்படின்னா மழைக்காலத்தில் விளைந்த தானியத்தை அறுத்தான் என்பது பொருள். அதாவது இது வந்து காலவாகு பெயர். சரிங்களா? கார் அப்படிங்கிறது வந்து தானியத்தை குறித்தது. சரிங்களா? அந்த தானியம் வந்து எதை குறித்ததுன்னா வயலை குறித்தது. அப்போ தானியம் வந்து வயலை குறிப்பதால் அது வந்து சினையாக பெயரானது. இப்போ இந்த வயல் வந்து எதை குறிக்கும்? வயல் வந்து நெற்பயிரை குறிக்கும். வயல் அந்த நெற்பயிரை குறித்து அது வந்து முதலாக பெயரானது. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து மூன்று ஆகு பெயர் வந்து வருகிறது. காலவாகு பெயர், சினையாகு பெயர், இடவாகு பெயர். இப்படி இந்த எடுத்துக்காட்டில் மூன்று ஆகு பெயர்கள் வந்து அடுக்கி வந்ததால் இந்த ஆகு பெயரை வந்து மும்மடி ஆகு பெயர் எனப்படும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.